எல்லா பயத்தோட ஒரு நடந்த சம்பவத்தை மாத்திரம் நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு அருமையான பையன் ஹாஸ்டலுக்கு படிக்க போனான். அவனுக்கு தகப்பன் இல்லை, தாய் அவனை ரொம்ப செல்லமாக வளர்த்தாங்க. ஹாஸ்டலுக்குரிய முழு ஃபீஸையும் கட்டிட்டு அந்த அம்மா அவன் கையில் ஒரு வேத புஸ்தகத்தை கொடுத்தாங்க. மகனே, இந்த வேத புஸ்தகத்தை ஒவ்வொரு நாளும் நீ கவனமாக வாசிக்கணும், இதை நீ தியானிக்கணும். இந்த வேத வாசி, நீ பாடம் படிக்கிறியோ இல்லையோ, இந்த வேதத்தை வாசிக்கணும். அவனுக்கு இந்த வேதத்தின் மகத்துவங்களை சொல்லி இந்த வேத புஸ்தகத்தை கையில கொடுத்துட்டு வந்தாங்க. ரெண்டு மாசம் ஆச்சு, அம்மா கட்டின ஃபீஸ் முடிஞ்சிடுச்சு, அடுத்த ஃபீஸ் கட்டணும். ஸ்கூல்ல சொன்னாங்க ஃபீஸ் கட்டணும், இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. உடனே அம்மாவுக்கு கடிதம் போட்டான், மம்மி ஃபீஸ் கட்டணும், பணம் அனுப்புங்க அப்படின்னு கடிதம் போட்டான். அம்மா உடனே பதில் எழுதினாங்க, தயவு செய்து கையில் உள்ள வேத புஸ்தகத்தை எடுத்து வாசி. எனக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. இந்த கிழவிக்கு என்ன திமிர் இருந்தா, நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுனா, ஸ்கூல் ஃபீஸ் கேட்டா இவங்க என்ன வாசிக்கணுமா? பைபிள் வாசித்தா பணம் கிடைக்குமா? இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, நேரம் ஆயிடுச்சு, இனிமே ஸ்டேஜில் நிற்க வச்சிருவாங்க, சேர் மேல அவமானம் ஆயிடும். ஆனால் ஒரு டெலிகிராம் கொடுத்தான், உடனடியாக பணம் அனுப்பி வைங்கன்னு. அம்மா ரிட்டர்ன் அடிச்ச ஒரு express telegram, read your Bible, Bible எடுத்து வாசிடான்னு. இவனுக்கு உச்சக்கட்டம் வந்துடுச்சு. ஃபீஸ் கட்டலை, பணம் இல்லை. அந்த ஸ்கூலில் மேலே நிற்க வச்சு ஃபீஸ் கட்டாத பசங்களெல்லாம் அவமானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இவனுக்கு அவமானம் தாங்க முடியலை. பேக்கை ஒரு கையில் சூட் கேஸை எடுத்தான், ஒரு கையில் பைபிளை எடுத்தான். ஆத்திரமாக வீட்டுக்கு வந்தான். அவன் வருகையை அம்மா எதிர்பார்த்து வாசல்ல நின்றுக்கிட்டு இருந்தா. அம்மாவை தூரத்தில் பார்த்தான். இவனுக்கு உச்சில ஏறி போயிடுச்சு கோபம். பக்கத்துல வந்த உடனே உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? பைபிள் வாசித்தா ஃபீஸ் கட்ட முடியுமா? என்ன வந்து பைபிள் வாசின்னு சொன்ன சொல்லி பைபிளை தூக்கி அடிச்சான் அம்மா மேல. அடிச்சா அம்மா மேல பட்டு பைபிள் கீழே விழுந்துச்சு. பைபிள் காத்துல திறந்தா உள்ள இருந்து ஆயிரம் ரூபாய் ஐநூறு நோட்டு பறக்குது. இந்த அம்மா அப்படியே பார்த்தா, இவன் அப்படியே பார்க்கறான். என்னன்னு கேட்டான். என்ன இது மந்திரக்கோல் பறக்கிற மாதிரி பறக்குது ஆயிரம் ஐநூறு. அம்மா சொன்னாங்களாம், டேய், நான் உன் கையில் பைபிள் கொடுக்கும்போது இந்த வருஷம் முழுவதும் உள்ள தேவைக்கு அவ்வளவையும் உள்ள நான் வச்சு உனக்கு மீதியான தொகையை நான் வச்சுட்டு வந்தேன். நீ என்றைக்கு ஃபீஸ் கட்ட பணம் இல்லைன்னு சொன்னியோ அன்றைக்கே எனக்கு தெரியும் நீ அட்டையை கூட திறக்கலைன்னு தெரியும். நீ பைபிளை திறக்கவே இல்லை. நீ திறந்திருந்தா உள்ள உள்ள பொக்கிஷத்தை நீ கண்டுபிடிச்சிருப்ப, உள்ள உள்ள மேன்மையை நீ கண்டுபிடிச்சிருப்ப. நீ கண்டுபிடிக்கல. நான் சொல்லுவேன், இன்றைக்கு நிறைய பேர் பைபிள் வாசிக்கிறீங்க கடமைக்காக.
அநேகர் இன்றைக்கு வழக்கத்தின்படி வாசிக்கிறீங்க. இன்றைக்கு நம்முடைய கண்கள் திறக்கப்படுமானால் இந்த புஸ்தகம் நம்மை செழுமை உள்ளவர்களாய் மாற்றும். இந்த புஸ்தகம் நம்மை பலம் உள்ளவர்களாய் மாற்றும். இந்த புஸ்தகம் நம்மை வெறுமையான வெறுமையிலிருந்து நம்மை மாற்றும். இந்த புஸ்தகம் நம்முடைய கண்களை திறந்து நம்மோடு யார் இருக்கிறார் என்பதை நமக்கு காட்டித் தரும். நம்முடைய ஊழியமும் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய குடும்பமும் வித்தியாசமாக மாறிவிடும் என்பதிலே சந்தேகமே இல்லை. எனக்கு அருமையான கர்த்தருடையவர்களே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இன்றைக்கு நான் உங்களுக்கு வற்புறுத்துகிற ஒரு காரியம், இதை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, என்னுடைய கண்கள் திறக்கட்டும். இந்த பைபிள் இன்றையிலிருந்து உங்களுக்கு சாதாரண புஸ்தகமாக இருக்கக்கூடாது. நான் சொல்றேன், தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே யாராலும் என்ஜினியர் படிச்சிருந்தா எழும்பி கை தூக்க பார்க்கலாம். என்ஜினியர் இருக்கீங்களாங்க? ஒன்றும் பயப்படாத தம்பி, நான் வெக்கப்படல மாட்டேன். எத்தனை வருஷம் தம்பி படிச்ச? அஞ்சு வருஷம் படிச்சிங்களா இன்ஜினியருக்கு? Four years. எத்தனை வேல்யூம் படிச்சிங்க? எத்தனை புக்கு படிச்சிங்க? என்ஜினியர் ஆகிறதுக்கு எத்தனை புக்கு படிச்சிங்க? ஃபார்ட்டி புக்ஸ் படிச்சிங்க இல்ல? ஃபார்ட்டி புக்ஸ் படிச்ச பிறகுதான் நீங்க யார் ஆனீங்க? ஃபார்ட்டி புக்ஸ் படிச்சாதான் யார் ஆனீங்க? என்ஜினியர் ஆனீங்க. உங்களுக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தான். எத்தனை புக்கு படிக்கணும்? நாற்பது புக்கு படிச்சாதான் ஐம்பதனாயிரம் ரூபாய் சம்பளம். இல்ல பதினையாயிரம் ரூபாய் சம்பளம். பதினையாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறதுக்கு நாற்பது புக்கு படிச்சாராம். ஆனா ஆண்டவர் படிக்க சொல்ற எத்தனை புஸ்தகம்? எங்க அவர் என்ஜினியர் சும்மா ஆயிட்டாரு சொல்லுங்க? அங்க அப்பா ஃபீஸ் கட்டினாரு என்ஜினியர் ஆயிட்டாரா? டெய்லி பஸ்ல கூட்டு போனாலும் என்ஜினியர் ஆயிட்டாரா? டெய்லி சத்யபாமா காலேஜுக்கு போயிட்டு என்ஜினியர் ஆயிட்டாரா? இல்லைங்க, காலேஜில் போய் நாற்பது புக்கு படிச்சாராம். எத்தனை பேர் இன்றைக்கு ஒரு புக்கு வாசிங்க? இந்த ஒரு புக்கை இன்றைக்கு வாச எத்தனை பேருங்க? நிறைய பேர் ஒரு முறை கூட இதை வாசித்தது இல்லைங்க. வாசிங்களா? வாசிங்க. நாற்பது முறை வாசித்து பாருங்க, என்ஜினியர் ஆயிடுவீங்க. ஒரு என்ஜினியர் பட்டம் வாங்குறதுக்கு நாற்பது புக்கு படிச்சாராம். நீங்க நாற்பது முறை வாசித்து பாருங்க, நீங்க யாரா இருக்கிறீங்கன்னு பாருங்க. I challenge you. நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்றேங்க. இந்த புஸ்தகம் வாசித்து பாருங்க. உலக பிரகாரமான ஒரு புஸ்தகம் ஒருவனை என்ஜினியர் ஆக்கும், ஒருத்தனை டாக்டர் ஆக்கும், ஒருத்தனை வைத்தியன் ஆக்கும், ஒருத்தனை ஐஏஎஸ் ஆபீசர் ஆக்கும், ஒருத்தனை ஐபிஎஸ் ஆக்கும்னா ஜீவன் உள்ள தேவனுடைய வசனம் உன் ஐஸ்வர்யவான் ஆக்கும்.
உன்னை ஐஸ்வர்யவான் ஆக்கும். இந்த புஸ்தகம் சாதாரண புஸ்தகம் அல்ல. உன்னை ஐஸ்வர்யவான் ஆக்குகிற புஸ்தகம், உன்னை பலவான் ஆக்குகிற புஸ்தகம், உன்னை வல்லமை உள்ளவன் ஆக்குகிற புஸ்தகம், உன்னை தேவனுடைய கரத்தில் பாத்திரமாக்குற புஸ்தகம். இது அறியாததுனால என் ஜனங்கள் அறிவில்லாமைனாலே சங்காரமாகிறார்கள். இதை வாசித்து பாருங்க, இதை வாசித்து பாருங்க. இதுல கண்ணை திறவுங்க. உங்க வாழ்க்கையில அதிசயத்தை காண்பீங்க. உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில ஊழியத்துல நீங்க அதிசயத்தை காணுமானா இந்த புஸ்தகத்தை கனம் பண்ணுங்க. இந்த ஜீவன் உள்ள வார்த்தை உங்கள் வாழ்க்கையில நிறைவேறுமானால், இந்த வசனம் கண்களை திறக்குமானால் உங்கள் வாழ்க்கை அற்புதமானதாக நான் சொல்லுவேன். உங்கள் நீங்கள் விளம்புகிற வார்த்தை ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் பணத்துக்கு மேலாக, பட்டத்துக்கு மேலாக, பதவிக்கு மேலாக உங்களை உயரத்தில் உன்னதத்தில் வைக்கும் என்பதிலே சந்தேகமே இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.